என் பேர் அந்தோனி பவன். நான் சென்னை கொடுங்கையூர்லேருந்து வரேன். என்னோட ஹஸ்பண்ட் வந்து ஆட்டோ ஓட்டிட்டு இருக்காங்க. என்னோட ஃபேமிலி பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா, நான் திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசம், அது பக்கத்தில் ஒரு வில்லேஜ். என்னோட அம்மா அப்பா பார்த்தீங்கன்னா விவசாயம் பார்த்துட்டு இருக்காங்க. வெற்றி நிச்சயம் ஸ்கீம் வந்து எனக்கு எப்படி தெரியும்னு பார்த்தீங்கன்னா, நான் ஃபுட் டெலிவரி நான் ஓட்டிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் கார் ஓட்ட தெரியும். கார் ஓட்டினதுக்கு அப்புறம் நான் கார் கம்பெனியில் நான் ஓட்டிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் வெற்றி நிச்சயம் ஸ்கீம் மூலமா ட்ரைனிங் கொடுக்காங்கன்னு சொன்னனால நான் ட்ரைனிங் போயிட்டு நான் ஜாயின் பண்ணி கத்துக்கிட்டேன். ட்ரைனிங் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் தான் பஸ் எப்படி மூவ் பண்றது, எப்படி ஸ்டார்ட் பண்றது சொல்லிட்டு, எங்கேருந்து நம்ம எடுத்துட்டு போறோமோ டிப்போவுக்கு எப்படி பார்ட் பண்ற அளவுக்கு A to Z எங்களுக்கு வந்து நல்லா பக்காவா வந்து சொல்லி கொடுத்தாங்க. இந்த ஃபீல்ட்ல வந்து பெண்கள் வந்து ரொம்ப தயங்கி இருப்பாங்க. எனக்கும் இந்த தயக்கம் இருக்குது. ஆனா இப்போ ஒரு பேசஞ்சரை நான் கூட்டிட்டு போய் நான் கூட்டிட்டு வந்து சேர்க்க வரைக்கும் அந்த தைரியம் வந்து என்னோட கோச்சிங்ல தான் இருந்தது. அதனால ரொம்ப மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் வண்டி ஓட்டும் போது மக்கள் எல்லாம் நல்லா ஓட்டுறீங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போகும்போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அதே மாதிரி எங்க ஊர்ல என்னோட தோழிகளும் சரி, நீ ஒரு டிரைவர் ஆயிட்ட சொல்லிட்டு உங்க வண்டி உன்னோட நீ ஓட்டுற வண்டியில நானும் டிராவல் பண்ணணும்னு எனக்கு ஆசையா இருக்குன்னு சொல்லிட்டு என்னோட வில்லேஜ்ல உள்ள என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இப்போ வெற்றி நிச்சயம் மூலமா எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு ரொம்ப சந்தோஷம்.